என்னுடைய உயிருக்கு மேலாக நான் நேசிக்கின்ற என் உடன் பிறந்தார்களே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய அன்பு நிறைந்த வணக்கம். 5000 ஆண்டுகளுக்கு மேலாக வீர தமிழ் மக்கள் நாம் இந்த ஏறு தழுவுதல் என்கிற அந்த வீர விளையாட்டை விளையாடி வருகிறோம். ஆனால் இன்று எங்கிருந்தோ வந்த ஒரு அமைப்பு தடை கேட்டதன் பேரில் பன்னெடுங்காலமாக நடத்தி வருகிற தமிழ் மக்களுக்கு இந்த ஏறு தழுவுதல் என்கிற ஜல்லிக்கட்டை நடத்துவதற்கு இந்திய உச்ச நீதிமன்றம் தடை விதித்திருக்கிறது. பல முறை பல்வேறு போராட்டங்களை நாம் செய்து பார்த்தும் பல்வேறு நம் பக்கத்தில் இருக்கிற நியாயங்களை விவாதங்களை எடுத்து வைத்த பிறகும் தடையை நீக்க மறுத்துவிட்டது. இப்பொழுது இந்த தீர்ப்பை உச்சநீதிமன்றம் ஒரு வாரம் தள்ளி வைக்க சொல்லி மத்திய அரசு கேட்டதின் பேரில் தள்ளி வைத்திருக்கிறது. இந்த தீர்ப்பு நமக்கு சாதகமாக வரப்போவதில்லை. ஆனாலும் அந்த தீர்ப்பு தருகிற தடையை நாம ஒருபோதும் மதிக்கப் போவது இல்லை. இன்றைக்கு நாம் தடையை மீறி ஜல்லிக்கட்டு நடத்துவது என்பது தமிழர்கள் நாங்கள் மிகுந்த ஜனநாயகவாதிகள். இந்திய நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை அப்படியே ஏற்று கடைபிடிக்கக்கூடிய ஒரு இனத்தின் மக்கள். இந்த நாட்டின் விடுதலைக்காக செக்கிழுத்த செம்மல் வஉசியின் பிள்ளைகள், தேசியமும் தெய்வீகமும் எண்ணிரு கண்கள் என்று வாழ்ந்த மகத்தான தலைவர் எங்கள் ஐயா பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் அவர்களுடைய பிள்ளைகள். இந்த மண்ணின் விடுதலைக்காக 6 ஆண்டுகளுக்கு மேலாக சிறைப்பட்டு வதைப்பட்டு மகத்தான தலைவனாக இந்த மண்ணில் வாழ்ந்த பெருந்தலைவர் காமராஜரின் பிள்ளைகள், மனித புனிதர் ஐயா கக்கனின் வாரிசுகள். இவர்கள் நமக்கு தேசப்பற்றையும் நாட்டுப்பற்றையும் சொல்லிக் கொடுப்பது என்பது வேடிக்கையாக இருக்கிறது. நாம் இன்று தடையை மீறி நடத்துவது என்பது நமது குற்றம் அல்ல, நம்மை தடையை மீற வைத்த இந்த நாட்டின் சட்டத்தின் குற்றம். என் அன்பிற்குரிய தம்பி தங்கைகளே, என் அருமை சொந்தங்களே, என் உடன் பிறந்தவர்களே, உங்களுக்கு நான் சொல்லுவேன், இதை உன்னுடைய சட்டம் உன்னுடைய நீதி எனக்கு இழைத்து விட்ட அநீதியை எதிர்த்து நாங்கள் இதை திமிர்கிறோம், மீறுகிறோம். இதை இந்த சட்டத்துக்கு எதிராக நாங்கள் நடத்துகிற ஒரு போராட்டமாகத்தான் பார்க்க வேண்டும். என் பண்பாட்டின் மீது தொடுக்கப்பட்ட போருக்கு எதிராக நாங்கள் தொடுக்கிற ஒரு போராகத்தான் இதை பார்க்க வேண்டும். சட்டத்தை மீறுவதாக நீங்கள் நினைத்தால் சட்டப்படி இது நடத்துகிற என் மீதோ என் தம்பிகள் மீதோ நடவடிக்கை எடுத்துக் கொள்ளுங்கள். நாங்கள் அதை சட்டப்படி எதிர்கொள்ள தயாராக மகிழ்ச்சியோடு காத்துக் கொண்டிருக்கிறோம். ஆனால் தமிழர்கள் நாங்கள் உயிரை தருவோம், ஆனால் எங்கள் உரிமையை ஒருபோதும் விட்டுக் கொடுக்க மாட்டோம்.
ஜல்லிக்கட்டு என்பது எங்கள் காளைகளோடு விளையாடுகிற வெறும் விளையாட்டல்ல. என் பாட்டனும் முப்பாட்டனும் காத்து வந்த எனது பண்பாடு. அதை எதன் பொருட்டும் எவன் பொருட்டும் நாங்கள் விட்டுக் கொடுக்க தயாராக இல்லை.